ஏன் ஜெபிக்கணுங்க? நீங்களும் நானும் ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது சமாதானத்தை நமக்கு தருகின்றார். எவ்வளோ பெரிய ஒரு சூழ்நிலையா இருந்தாலும், எவ்வளோ இருள் நிறைந்த ஒரு காரியமா இருந்தாலும், ஒரு கிறிஸ்தவன் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும் பொழுது பரிசுத்தாவியானவனுடைய மனதையும் இருதயத்தையும் சமாதானத்தினால நிரப்பி, நான் கூட இருக்கிறேன், பயப்படாத என்று அவனுக்கு திட நம்பிக்கை தருகின்றார். ஏன் ஜெபிக்கணும்? ஜெபிக்கும் பொழுது ஞானத்தை நமக்கு தருகின்றார். எப்படி அந்த காரியத்தை சமாளிக்கணும், எப்படி அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும் என்ற ஞானத்தையும் தேவன் தர வல்லவராக இருக்கின்றார். ஏன் ஜெபிக்கணுங்க? நம்முடைய ஆவிக்குரிய கண்களை திறந்து ஆவிக்குரிய மண்டலத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற காரியங்களை நமக்கு வெளிப்படுத்த தேவன் விருப்பமாக இருக்கின்றார். நம்ம ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது ஆண்டவர் சொல்றாரே, நீ வெறும் பார்க்கின்ற பார்வையிலேயே நீ அங்க திருப்தியாராத, நீ பார்க்காத ஒரு மண்டலம் உண்டு, அதில் நான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன், உனக்காக ஒரு பெரிய ஒரு வழியை உண்டாக்கி கொண்டிருக்கின்றேன், நீ ஜெபித்து கொண்டே இரு, நான் உனக்காக செயல்பட்டு கொண்டே இருப்பேன் என்று தேவன் சொல்லுகின்றார். நான்காவது, நான் நீங்களும் நானும் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கின்றார். எலிசாவின் தேவன் நம்மளுடைய தேவன். எலிசாவிற்கு தேவன் அதை செய்வார் என்றால் உங்களுக்கும் எனக்கும் கட்டாயம் நிச்சயமாக தேவன் செய்ய வல்லவராக இருக்கிறார். என்னோடு கூட எழும்பி நில்லுங்க. உங்களோடு கூட நான் ஜெபிக்க விரும்புகின்றேன். கரங்களை உயர்த்தி தேவனுடைய பிரசன்னத்தில் உங்களோட பிரச்சனை எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தா ஆண்டவருடைய சமூகத்துல வாங்க வாங்க. அவருடைய சமூகத்துல இந்த பிரச்சனையை உயர்த்தி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய பாரங்களை, என்னுடைய கவலைகளை, என்னுடைய கண்ணீரை உம்முடைய பாதத்துல வைத்துறேன் ஆண்டவரே. நீர் உண்மை உள்ளவர், நீர் வாக்கு மாறாதவர் ஆண்டவரே. இன்றைக்கு நான் ஜெபிக்கின்றேன், என்னுடைய வாழ்க்கையில ஒரு புதிய வாசலை, புதிய கதவை நீர் திறக்க இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. எலிசாவுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்த அதே தேவன் இன்று காலையில பலருடைய வாழ்க்கையில நீர் அற்புதங்களை செய்ய இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. வாங்க, ஒரு நிமிடம் என்னோடு கூட கரங்களை உயர்த்தி சத்தத்தை உயர்த்தி ஜெபிங்க. இந்த மாதம் உங்களுடைய அற்புதத்தின் மாதமாய் இருப்பதாக, இந்த மாதம் ஒரு திறந்த வாசலின் மாதமாய் இருப்பதாக, இந்த மாதம் ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட தெய்வீக செயல்களை காணக்கூடிய மாதமாய் இருப்பதாக. பலர் உங்களை உங்களுடைய வாழ்க்கையில தேவன் செய்கின்ற காரியங்களை பார்த்து ஆச்சரியப்பட விதத்தில் தேவன் இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்வாராக. ஊக்கத்தோடு ஒரு நிமிடம் என்னோடு கூட வாய்களை திறந்து சத்தத்தை உயர்த்தி ஜெபிங்க. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நீர் எனக்காக விளக்காடுகின்ற தேவன், எனக்காக எழும்புகின்ற தேவன், என்னுடைய கவனம் உம்மேல் இருக்கின்றது ஆண்டவரே. நீர் என்னுடைய தேவனாய் இருக்கின்றபடியால் நான் பயப்பட மாட்டேன், நான் திகழடைய மாட்டேன் ஆண்டவரே. நீர் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக செய்து முடிக்கின்ற தேவன், எதை துவங்கினீரோ அதை முடிக்க வல்லவராய் இருக்கின்றீர். தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடப்பதாக, புதிய வாசல்கள் திறப்பதாக ஆண்டவரே. அடைக்கப்பட்ட கதவுகள் இயேசுவின் நாமத்தினால தாவீதின் திறவுகோலுடையவரே உம்மை பார்த்து நான் கேட்கின்றேன், நீர் திறந்ததை யாரும் பூட்ட முடியாது, நீர் பூட்டினதை யாரும் திறக்க முடியாது என்று சொன்னீரே. அதன்படியே இந்த மாதத்துல பலருடைய வாழ்க்கையில புதிய வாசல்களை திறக்க இருப்பதற்காக நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்துல சாபங்கள் முறிக்கப்படுவதாக. பல வருடங்களாக பல தலைமுறைகளாக சாத்தான் யாரெல்லாம் சிறையறைப்புல வைத்திருக்கின்றானோ இன்று காலையில் நான் விசுவாசத்துடன் ஜெபிக்கின்றேன். இன்றோடு கூட ஒரு முற்றுப்புள்ளி ஏற்படுவதாக. இன்றோடு கூட அந்த சத்ருவின் எல்லா காரியங்கள் நிறைவடைவதாக இயேசுவின் நாமத்தினால. அற்புதங்கள் இயேசுவின் நாமத்தினால. எங்களுடைய சரீரங்களுக்கு தேவனுடைய விசேஷித்த சுகமளிக்கும் வல்லமை நான் கூறுகின்றேன் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. வந்திருக்கின்ற ஜனங்களை உம்முடைய விசேஷித்த ஆசீர்வாதத்தினால நிரப்புங்க, கிருபையினால் நிரப்புங்க. இந்த மாதத்துல எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற காரியங்களுக்கு பதில் வருவதாக. உமக்கு நாங்கள் துதி கன மகிமை செலுத்துகின்றோம். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமென்.